இன்றைக்கி நம்ம மிளகு சேவு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மிளகு வந்து இதில் ஃபஸ்ட்டு இந்த உரலில் போட்டு இடிச்சுக்கிருவோம். பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டோம்னா அந்த உப்பு கரைஞ்சிரும். கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டுக்கிருவோம். இப்போ நம்ம கடல மாவு எடுத்து வச்சுருக்கோம், கடல மாவு போட்டுக்கிருவோம். பச்சரிசி மாவு. இப்போ நம்ம மிளகு வந்து நல்லா பொடியாக உணுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிருவோம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிருவோம். இதில் வேறு ஒன்றும் போட போகிறதில்ல. தண்ணியை ஊற்றி அப்படியே நம்ம பிணைய வேண்டியதுதான். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்குது, அந்த எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இதையெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துக்கிறணும். இந்த மிளகு பொடி வந்து தான் நமக்கு உரப்பு. இந்த சேவுக்கு வந்து காரமாக இருக்கிறதுக்கு நம்ம வேறு எதுவும் போட போகிறதில்ல. இந்த மிளகு பொடியோட காரமே போதும். நல்லா சேவு சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். இந்த கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். இதை நல்லா கட்டியாக கரைச்சி பிணைஞ்சிக்கிறணும். மிளகு சேவு வந்து அந்த மிளகு பொடி போட்ட உடனே கலர் மாறிடும், கொஞ்சம் லைட் கலர் ஆயிரும். வெள்ளையாகவும் இருக்காது, மஞ்சளாகவும் இருக்காது. நான் மிளகு பொடி நிறையாத்தான் போடணும், அப்போ தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். மாவு நல்லா இந்த பதத்தில் பிணைஞ்சி வச்சுக்கிறணும். ரொம்ப நல்ல நல்ல இருக்கக்கூடாது, கையில் ஒட்டாத பதமாக இருக்கணும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம், சூடான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். நம்ம இப்போ மிளகு சேவு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்படியே விட்டுக்குருவோம். நம்ம முறுக்கு மாதிரி புளிய வேண்டாம். இப்படி நீள வாக்கில் புளிஞ்சோம்னா நம்ம உடச்சிக்கலாம். இப்போ எவ்வளவு மாவு இது பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளிஞ்சிக்கிற வேண்டியதான். இது ஒட்டாது. நம்ம முறுக்குனா தான் நம்ம சைஸ் கரெக்டாக செய்யணும். இது சேவு அப்படிங்கிறதுனால இது வந்து மிளகு சேவு. நமக்கு வந்து உடச்சி விட்டுக்கலாம். அப்படி நீள நீளமாக வந்துட்டாலும் நம்ம உடச்சி விட்டோம்னா சேவு மாதிரி சரியான சைஸ்க்கு வந்துடும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அது வேகட்டும். நம்ம அதுக்கப்புறமா திருப்பி போடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கிறோம். இது வந்து முறுக்கு கிடையாது, சேவு. நம்ம இப்படி நீள சைஸ்லாம் இருக்கும், நம்ம அதை உடச்சி விட்டுக்கலாம். இதில் வந்து நமக்கு இப்படி நீள நீளமாக இருக்கேன்லாம் நினைக்க வேண்டியதில்லை. இது நல்லா வேகட்டும். சேவு நல்லா வெந்துருச்சு. இது வந்து நமக்கு இந்த கொதியெல்லாம் அடங்கி சேவு மட்டும் நல்லா தெரியுது. இந்த சமயத்தில் நம்ம சேவை எடுத்துடலாம். அதுவாகவே உடஞ்சிரும். நம்ம கிண்டி விடும்போது உடஞ்சிரும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
இதை பூரா நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம மிளகு சேவு செஞ்சுருக்கோம். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நம்ம எடுக்கும் போதே இந்த சேவு வந்து அப்படி அப்படியே உடஞ்சிருச்சு. நம்ம எடுத்ததுக்கு அப்புறமும் ரொம்ப பெருசாக இருக்குன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இப்படி இருக்குன்னா உடச்சிக்கலாம். நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. கொஞ்சம் லேசாக ஆப்பச்சோடா கொஞ்சான்னு போட்டோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா அந்த மிளகோட மணம் நல்லா இருக்குது. சாப்பிடும்போது அந்த மிளகோட உரப்பு கொஞ்சம் தெரியுது. நல்லா இருக்குது. இது வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டுட்டு அழகாக சாப்பிட்லாம். சுட்டு வச்சுக்கிட்டோம்னா, சேவு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு காய் இல்லைன்னா இதை தொட்டு சாப்பிட்லாம். நல்லா உரப்பு, உப்பு உரப்புமா நல்லா இருக்குது. மிளகா பொடி எதுவும் போடலை, ஃபுல்லாமே நமக்கு மிளகு பொடி தான். நல்லா இடித்து மாவு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நம்ம ஒன்று ரெண்டு முழுசாக கிடந்துச்சுன்னா அந்த முறுக்கு உரல்ல நமக்கு புளிய வராது, அடைச்சிக்கிறோம். அதனால் நல்லா நைஸாகவே வந்து இடிச்சுக்கிறணும். அதே மாதிரி மாவுகளையும் நல்லா சலிச்சு வச்சுக்கிறணும். கடல மாவு, பச்சரிசி மாவுலாம் நல்லா சலிச்சே எடுத்து வச்சுக்கிறணும். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் நம்ம சலிக்காமல் அப்படியே போட்டுறக்கூடாது. சும்மா அப்படி திறந்து வச்சுட்டோம்னா பதப்பட்டு போயிடும். மூடி வச்சுட்டோம்னா, டப்பாக்களை விட்டு மூடி வச்சுட்டோம்னா அது வாட்டுக்கு வார கணக்கில் விட்டு அது வாட்டுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் தீபாவளிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க. நாளைக்கு வேறு ஒரு ஸ்வீட்டோடு நான் சந்திக்கிறேன். இது வந்து 11வது ஸ்வீட் காரம் போட்டிருக்கேன். நாளைக்கு வேறு ஒரு ஸ்வீட்டோ காரமோ ஏதோ செஞ்சு காட்டுறேன்.